ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, ஓம் சக்தியே மருவூர் அரசியே. நல்லதே நினைப்போம், நல்லது மட்டுமே நினைப்போம். சக்தி வாக்கு பிள்ளைகளுக்கு இந்த ஆதி சக்தியின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும்.
நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்து நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வருகின்றது என்பதை நான் இன்று உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் உனக்கு தருவதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் தாயானவள் நான் உன்னிடம் சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ என்னை பார்த்து என்ன கேட்கின்றாய்? அம்மா, சந்தோஷமா? அது எங்கே இருக்கின்றது? என் வாழ்க்கையில் நான் அதை இதுவரையில் கண்டதில்லையே என்று என் குழந்தை என்னை பார்த்து கேட்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய மன எண்ணங்கள், மனதில் என்னென்ன என்ன ஓட்டங்கள் ஓடுகிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, உன்னுடைய ஏக்கங்களும் உன் மனதில் இருக்கின்ற தவிப்புகளும் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து தருவதற்காக தானே உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை காணும் பொழுதெல்லாம் என்ன நினைக்கின்றாய்? இவள் நமக்கு எப்பொழுது தரப்போகிறாள்? நம் வாழ்க்கையை எப்பொழுது நல்லபடியாக மாற்றி காட்டப் போகிறாள் என்று நீ நினைப்பது எனக்கு புரியாமல் இல்லை. எப்பொழுதுமே நம் தாயானவள் நமக்கு நல்ல வாக்கினை தான் தருகிறாள். ஆனால் மாற்றங்கள் அவ்வளவு விரைவாக நம் வாழ்க்கையில் நடந்த பாடில்லை என்று என் குழந்தை நீ நினைப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. என் தங்கமே, சந்தோஷம் என்ற ஒன்றை நீ வாழ்க்கையில் இதுவரை கண்டதே இல்லையா? ஒரு நாள் கூட நீ சிரித்ததில்லையா? உன் மனசாட்சியை தொட்டு எனக்கு நீ சொல்ல வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது என்பதற்காக நீ இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கையையும் ஒட்டுமொத்தமாக எதுவும் இல்லாதது போல ஆக்கக்கூடாது. சந்தோஷங்கள் நிறைந்த வாழ்க்கையில்தான் எப்பொழுதும் உனக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கின்றது. அதனால் தான் அது கஷ்டம் என்பது உனக்கு தெரிகின்றது. துன்பங்கள் அதிகமாக வருவதால் நீ சந்தோஷமாக இருந்த நாட்களை மறக்க கூடாது. சந்தோஷமாக இருந்த நாட்களை அதிகமாக நினைவில் வைத்துக் கொண்டால்தான் இவற்றையெல்லாம் எளிதில் வென்று விடலாம். என் குழந்தையே, நீ ஒரு நல்ல செய்திக்காக தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். நீ எதிர்பார்க்கின்ற இடத்தில் இருந்து அந்த செய்தி வருமா என்று நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் நீ எதிர்பாராத ஒரு இடத்தில் இருந்து உனக்கு அந்த செய்தி வந்து சேர போகின்றது. என் குழந்தையின் சந்தோஷத்தை நானும் காண போகின்றேன். என் தங்கமே, அந்த சந்தோஷத்தை கண்ட பிறகாவது நான் சந்தோஷத்தை வாழ்க்கையில் கண்டதில்லை என்று ஒருபோதும் என்னிடம் சொல்லிவிட மாட்டாய் அல்லவா? என் தங்கமே, நான் எப்பொழுதுமே உன்னை பற்றியும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். நீ உன் எதிர்காலத்தை பற்றி தான் பயந்து கொண்டிருக்கிறாய் என்றால் அந்த பயம் உனக்கு ஒருபோதும் தேவையில்லாதது.
அதுவெல்லாம் இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பில் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் யாருக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்று முன்கூட்டியே அறிந்தவள். என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற வேதனைகளுக்கு எப்படி தீர்வினை கொடுக்க வேண்டும் என்பதையும் நன்கு அறிந்தவள். என்னை அன்றி வேறு யாரால் உனக்கு உதவி செய்திட முடியும்? வேறு யாரால் உனக்கு உன்னுடைய துன்பங்களுக்கெல்லாம் தீர்வினை தந்துவிட முடியும் என்று நீ யோசித்துப்பார். என் குழந்தையே, நீ எல்லாவற்றிற்கும் என்னையே நாடி வருகின்றாய். நம் தாயானவள் இருக்கும் பொழுது நமக்கென்ன பயம் என்றுதானே நீ நினைக்கின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய இந்த நம்பிக்கையை நான் காயப்படுத்த விட மாட்டேன். நீ என்னை நம்பியதற்கு பரிசாக உனக்கு நல்ல விஷயங்களை தான் நான் கொடுப்பேனே தவிர நான் ஒரு நாளும் உன்னுடைய வாழ்வில் தீமையை அனுமதிக்க மாட்டேன். என் பிள்ளைகள் கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக சோர்ந்து போகக்கூடாது. சந்தோஷம் வந்துவிட்டது என்பதற்காக அதிகமாக ஆடிவிடவும் கூடாது. இரண்டுமே மாறி மாறி வரத்தான் செய்யும். ஒன்று இன்று வந்தால் நீ துன்பமாக இருக்குமானால் அடுத்தது சந்தோஷம் என்ற ஒன்று வாழ்க்கையில் வரும் என்பதை நீ எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இதோடு வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று ஒருபோதும் எண்ணிவிடக் கூடாது. சில சந்தர்ப்பங்களும் சில சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையை உனக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற அளவிற்கு அனுபவத்தை கொடுக்கும். என் குழந்தையே, நீ மனதார விரும்புபவர்கள், நல்ல எண்ணங்களை வைத்திருப்பவர்களிடம் நீ சென்று பேசும் பொழுது உன் மனது காயப்படும்படி ஏதாவது ஒரு வார்த்தையினை சொல்லிவிடுவார்கள். மனிதனினுடைய மனநிலை எப்பொழுதுமே ஒன்று போல் இருப்பதில்லை. யாரை உயர்வாக நினைக்கின்றாயோ அவர்களால் தான் அதிகமாக நீ காயப்படுகின்றாய். இவர்கள் எதுக்கும் உதவ மாட்டார்கள் என்று யாரை நினைக்கின்றாயோ அவர்களால் தான் சில சமயங்களில் நீ மிகப்பெரிய உதவியினை பெற்று விடுகின்றாய். என் தங்கமே, அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை நீ புரிந்து கொள்வாய். காலம் எப்படியெல்லாம் மாறுகிறது, நல்லவர்களை எல்லாம் கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை எல்லாம் நல்லவர்களாகவும் காட்டுகிறது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். யாருடைய மனநிலையும் நீ ஒரு நிமிடத்தில் அறிந்து கொள்ள முடியாது. அவரவர் சூழ்நிலைகளுக்கேற்ப அவரவர்களின் மனநிலையும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். ஒன்று போல எப்பொழுதுமே சிந்திப்பவர்களை உன்னால் காண முடியாது. நீயே உன்னை பற்றி ஒரு நிமிடம் யோசித்து பார். நீ எப்பொழுதும் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவை எடுத்து விடுவாய். ஆனால் சில நேரங்கள் கழித்து இதை நாம் எடுத்தது சரியா அல்லது தவறா என்று யோசிக்க ஆரம்பித்து விடுவாய். நேரம் செல்ல செல்ல அந்த முடிவினை நீ மாற்றிக்கொண்டே இருப்பாய். கடைசியில் தான் ஏதாவது ஒரு தெளிவான முடிவுக்கு உன்னால் வர முடியும். என் தங்கமே, நீ உன்னுடைய மனநிலையை முதலில் சரியாக வைத்துக்கொள். நான் உனக்கு ஒரு முடிவை சொல்கிறேன், அது என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள். என் தங்கமே, இந்த விஷயத்தை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று முதலில் நீ நினைப்பதை விட இப்படி செய்தால் அது எப்படி சென்று முடியும் என்பதை நீ முன்கூட்டியே அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் எத்தனை அனுபவங்களை வாழ்க்கையில் சந்திக்கிறாய். இப்படியெல்லாம் நடந்தால் அது எங்கே சென்று முடியும், அது என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை இன்னமும் அறிந்திருக்காமல் இருக்கின்றாய் என்றால் உன்னுடைய வெகுளித்தனத்தை தான் அது காட்டுகின்றது. என் தங்கமே, தொலைநோக்கு பார்வையோடு எப்பொழுதுமே முடிவெடு. இங்கே நாம் இதை செய்தால் அது எதை நோக்கி பயணிக்கும் என்பதை நீ முன்கூட்டியே கணித்து விடலாம். அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பல கசப்பான பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. கசப்பான அனுபவங்கள் இனிமேல் நீ அடைய போகின்ற இனிப்பான சந்தோஷங்களுக்கு அடித்தளமாக இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் அதிலே நீ மூழ்கி கிடக்க கூடாது. என் குழந்தையே, நல்ல செய்தி வரும் என்று உனக்கு நான் சொல்லுகின்றேன் என்றால் அதற்கான விடாமுயற்சி உன்னிடத்தில் இருக்கிறது என்பதால் தான். நான் சொன்னவுடன் அந்த விடாமுயற்சிகளை விட்டு விடாதே. என் தங்கமே, தொடர்ந்து நீ அதை கையில் எடுக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நல்ல செய்தியும் நீ விரும்பிய இடத்திலிருந்து நிச்சயமாக உன்னை தேடி வரும். இந்த தாயானவள் என்னுடைய குழந்தைகளின் சில செயல்பாடுகளை கண்டு பல சந்தோஷத்தை நான் அடைந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் குழந்தை இப்பொழுதெல்லாம் பல நல்ல மாற்றங்களை தனக்குள் கொண்டு வர முயற்சி செய்கின்றது. என்னதான் யார் வந்து எத்தனை கஷ்டங்களை கொடுத்தாலும் நீ சொல்வதை சொல், செய்வதை செய்துவிட்டு போ, எதையுமே நான் கண்டுகொள்ள போவதில்லை என்கின்ற மனநிலைக்கு என் பிள்ளை வந்துவிட்டது. தேவையில்லாமல் யாருடனும் பேசுவது கிடையாது. தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத வார்த்தைகளை விடுவதும் கிடையாது. யாருக்கும் தேவையில்லாத அறிவுரைகளை வழங்குவதும் கிடையாது. தகுதி இல்லாதவர்களிடம் எந்த அறிவுரைகளையும் கேட்பதும் கிடையாது. மனதில் என்ன தோன்றுகிறதோ, மனதில் என்ன படுகின்றதோ அதை மட்டுமே பேசி என் குழந்தை நேர்மையாக இருப்பதை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை அது கொடுக்கிறது. என் தங்கமே, நான் சொல்வது உனக்கு சரியாக இருந்தால் நீ ஏற்றுக்கொள். நான் சொல்வது உனக்கு உடன்பாடு இல்லை என்றால் நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே செய். நான் அதற்கு ஒருபோதும் தடையாக நிற்கப் போவதில்லை. நீ செய்வது சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு துணையாக நிற்பேனே தவிர ஒருபோதும் நான் சொன்னதை நீ கேட்கவில்லையே என்று உனக்கு எதிராக நான் நிற்க மாட்டேன். எனக்கு என் குழந்தையின் சந்தோஷம்தான் முக்கியம். என் குழந்தையே, எதை செய்தால் வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைய முடியுமோ, எதை செய்தால் நம்முடைய குணங்கள் எதுவும் மாறாது, நாம் நல்ல பிள்ளையாக இருப்போம் என்று நினைக்கின்றாயோ அதை நீ துணிந்து செய். நிச்சயமாக வெற்றியினை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பது இந்த தாயானவள் என்னுடைய பொறுப்பாகும். என் தங்கமே, நான் உன்னோடு பேசுவதற்கு 1000 காரணங்கள் இருந்தாலும் மிக முக்கியமான ஒரே ஒரு காரணம், என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கொடுத்து என் குழந்தையின் மனநிலையில் இருக்கின்ற குழப்பங்களை தீர்த்து வைத்து என் பிள்ளையை சந்தோஷமான முகத்தோடு காண வேண்டும் என்பது மட்டும்தான். என் தங்கமே, நல்ல செய்தி உன் கைகளில் சேரும் நேரம் நீ சந்தோஷமாக என்னை பார்த்து சிரிப்பாய். அந்த நேரத்தை நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இந்த தேதி உன் கண்ணில் பட்டால் நீ அதை விட்டு விடாதே. நான் குறித்த இந்த தேதியில் உன்னை தேடி மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதலுக்கு ஒரு நல்ல பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எத்தனை எத்தனையோ இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் என் குழந்தைக்கு எது அத்தியாவசியமான வேண்டுதல் என்று எனக்கு தெரியும் அல்லவா? இங்கு இருக்கின்ற சூழ்நிலையில் உனக்கு அதனை நான் நிறைவேற்றி கொடுத்தால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கண்டுவிடுவாய் அல்லவா? அதனால் உனக்கு அதில் மிகப்பெரிய அற்புதத்தினை நடத்தி தர வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். ஏனென்றால் நாம் இந்த வராகியை தாயாக நினைத்து இவரிடம் எத்தனை வேண்டுதல்களை வைத்தாலும் நமக்கு இப்பொழுது வரை எந்த வேண்டுதலும் நிறைவேறவில்லையே, மாறாக கஷ்டங்கள் மட்டுமே நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நான் எந்த அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தேனோ, எந்த அளவிற்கு நீ துன்பங்களை அனுபவித்தாயோ, அதைவிட அதிகமாக இனிமேல் வாழ்க்கையில் சந்தோஷங்களையும் ஆச்சரியங்களையும் அற்புதங்களையும் நீ பார்க்க போகின்றாய். உன் அம்மா இனிமேல் உன் வாழ்க்கையில் இவை எல்லாவற்றையும் நடத்தி காட்டப் போகிறேன். என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை நான் பார்க்க விரும்புகிறேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் உனக்கு உடனடியாக தர வேண்டும் என்று எனக்கும் ஆசைதான். நான் அப்படி தர முடியாமல் போனதற்கான காரணங்களையும் நீ நன்றாகவே அறிந்து கொண்டிருப்பாய். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் உடனடியாக உன் அம்மாவால் நிறைவேற்றி தர முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக உனக்கு நான் அதை தந்தே தீருவேன். அதை என் குழந்தை நான் சத்திய வாக்காக இப்பொழுது உனக்கு கொடுக்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அதை நான் நிறைவேற்றி தந்துவிடுவேன் என்று என் தங்கமே, இனிமேல் அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ என்னை நம்பி இந்த அம்மாவிடம் பேசினால் நமக்கு மனத்தெளிவு கிடைக்கும்.
நம்முடைய தடைப்பட்டு நின்ற காரியங்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும் என்று நீ நினைத்தது நிச்சயம் உனக்கு நடக்கப் போகிறது. உன் அம்மா அதற்கான ஆசிகளை வழங்குவதற்காக மட்டுமே இப்பொழுது வந்திருக்கிறேன். உன் எண்ணங்கள் எல்லாம் தவறில்லை. நிச்சயமாக நீ நினைத்ததை உன் வாழ்க்கையில் நீ பெற்றே தீருவாய். நீ நினைத்ததை நீ அடைந்தே தீருவாய் என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காக தான் நான் இப்பொழுது உடனடியாக என் பிள்ளையை காண வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. நீ அடைந்த துன்பங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கப் போகிறது. யாரால் வருத்தப்பட்டாயோ, யாரால் வேதனைப்பட்டாயோ அவர் மூலமாகவே நிச்சயமாக நல்ல ஆறுதல் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, இது போன்ற நீ கஷ்டமான சூழ்நிலைகளில் இருக்கும் பொழுது யார் ஒருவர் உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை தருகிறார்களோ அவர்களை நீ நிச்சயமாக பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஒரு உறவை வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே. என் தங்கமே, நீ ஒன்றை மட்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள். சகுனிகள் அதிகமாக நிறைந்த உலகத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் என்பதை. என் குழந்தையே, எந்த காரியத்தை செய்தாலும் அதில் உனக்கு தடங்கல்களை ஏற்படுத்துவதற்கென்றே ஒரு கூட்டம் நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். எந்த காரியமாக இருந்தாலும், அது உன்னுடைய சொந்த விஷயமாக இருந்தாலும், உன்னுடைய தொழில் சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும், உன்னுடைய குடும்பத்தார்கள் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதில் நீ தலையிடுகிறாயோ இல்லையோ, உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த சகுனிகள் எல்லாம் நிச்சயமாக தலையிடுவார்கள். என் தங்கமே, இவர்களை நீ நிச்சயமாக இதுவரையும் வென்று வந்திருக்கிறாய். ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு எத்தனையோ அவமானங்களை ஏற்படுத்தியும் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் அங்கு என்ன நடக்கிறது, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இதற்கெல்லாம் நீ கலங்கி விடாதே. அவர்களுக்கு வேறு வேலை இல்லையே தவிர என் குழந்தை உனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது அல்லவா? அதனால் இது போன்ற மனிதர்களினுடைய செயல்பாடுகளை எல்லாம் நீ கணக்கில் எடுத்து கொள்ளாதே. இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்வில் நிகழப்போவது எதுவாக இருந்தாலும் அதனை நீ மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். ஏனென்றால் இவையெல்லாம் நீ கருவாகும் போதே உனக்காக தீர்மானிக்கப்பட்டது. உனக்கான நேரம் வரும் வரை நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயம் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். நீ நினைக்கின்றதெல்லாம் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு மறந்து போய்விடும்.
என் குழந்தையே, யாரெல்லாம் உன்னை எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அவையெல்லாம் நீ துடை தெரிந்து விட்டு உன் மனதில் நீ நினைத்த லட்சியத்தை நிச்சயமாக அடைந்து விடுவாய். என் தங்கமே, உனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கின்ற பொருள் உனக்கு மட்டுமே வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்ட பொருளை நான் நிச்சயமாக உன்னுடைய கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். என் குழந்தையே, நீ அதனை பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க கூடாது என்றுதானே என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். நிச்சயமாக அதை மீட்டு நான் உன் கைக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். என் குழந்தையே, உன் தாயானவள் என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யானது கிடையாது. உனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்கும் பொழுது வேறு யார் கைகளிலும் அது நீண்ட நாட்கள் தங்கிவிடாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உன்னிடம் சொன்னபடியே நான் உனக்கு என்ன செய்து தருகிறேன் என்று சொன்னேனோ அந்த வேலையை நான் முடித்து கொடுக்க ஏற்கனவே தயாராகிவிட்டேன். நான் என்ன கொடுக்கிறேனோ அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருந்தால் மட்டும் போதும். என் குழந்தையே, மற்றவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் ஒருபோதும் நீ எந்த ஒரு கவலைகளையும் பட தேவையில்லை. உன்னோடு உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். என் தங்கமே, உன்னை சுற்றி உள்ளவர்களின் முகத்திரையை கிழிப்பதற்கான நேரம்தான் இது. நீ அவர்களின் உண்மை முகத்தை ஏற்கனவே நன்றாக பார்த்து விட்டாய். இன்று அவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் நீ அவர்கள் மீது எரிச்சலோ கோபமோ படாதே. ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற கர்ம வினைக்கான பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதை என் குழந்தை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, நல்ல காலம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற மனிதர்கள் எல்லாம் உன்னை விட்டு தூர ஓடி போவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அது நடக்கும் போது நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எப்பொழுதுமே புன்னகையோடு இரு. எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அதை ஒருபோதும் உன் முகத்தில் நீ காட்டி விடாதே. என் குழந்தை, நீ சந்தோஷமாக முகத்தில் புன்னகையோடு நிச்சயமாக இருந்தால் அதுவே உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. நாடகம் நிறைந்த நரிகள் வாழ்கின்ற உலகத்தில் நீ இருக்கின்றாய் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நல்லவன் யார் கெட்டவன் யார் என்று நீ நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய முக்கியமான நேரத்தில் இருக்கிறாய். என் குழந்தையே, உன் அம்மா நான் உன்னோடு இருக்கிறேன். நீ பயப்படாமல் இரு. நீ பலம் கொண்டு திடமான மனதை எப்பொழுதும் உன்னோடு கொண்டிருக்க வேண்டும். நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். இது போன்ற மனிதர்களிடம் இருந்து, இது போன்ற நரிகளிடம் இருந்து உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன் என்று உனக்கு உறுதியளிக்கிறேன். என் குழந்தையே, துரோகிகளை மட்டும்தான் நீ விரும்பவில்லை. உனக்கு துரோகங்களை செய்பவர்களை உன் வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்க வேண்டும் என்று கேட்கின்றாய். என் தங்கமே, நிச்சயமாக வெற்றி உன்னை தேடி வரும் பொழுது
அவர்கள் உன்னை விட்டு தானாகவே சென்று விடுவார்கள் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் 1000 துரோகங்களை செய்தாலும் அத்தனை துரோகங்களையும் முறியடித்து உன்னை வாழ்க்கையில் நிச்சயமாக நீ நினைத்த இலக்கை நான் அடைய செய்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான சோதனை காலம் இது நடந்து கொண்டிருக்கிறது. சோர்ந்து போகாதே. நிச்சயமாக இந்த நிலைமையை மிக விரைவாகவே மாற்றிவிடுவேன். அற்புதத்தினை உன் அம்மா நான் நடத்தி காட்டுவேன். நான் சொன்ன தேதியில் நிச்சயமாக உனக்கு அதிசயங்கள் நடக்கப் போகிறது. நீயே எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு அது நடக்கப் போகிறது. நான் இருக்கும் பொழுது நீ பயம் கொள்ளாமல் உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டிரு. என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. நான் கைவிடவும் மாட்டேன். என் குழந்தை, எனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் என் அம்மா நிச்சயமாக அதிலிருந்து என்னை மீட்டெடுத்து விடுவாள் என்று முழு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றி தீருவேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன்.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் சொல்கின்ற இந்த நாளை குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் இந்த நாளில் உன் தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு விஷயத்தை நடத்தி காட்டப் போகிறேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் கேட்ட ஒரு விஷயம் உன் கைகளில் அம்மா சொல்கின்ற இந்த நாளில் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் இந்த நல்ல நாளில் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நான் குறித்த நாளில் உன் வாழ்க்கையில் நீ கேட்டது உன் கைகளில் இருக்கும். நான் உனக்கு அதற்கான வாக்குறுதியை தருகின்றேன். உனக்கு அது கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்குமானால் இந்த தாயானவளை வணங்கி உனக்கு வேண்டியதை நீ மனதார நினைத்துக்கொள். என் தங்கமே, நீ என்ன கேட்கப் போகிறாய், எதை கேட்கப் போகிறாய் என்பது கூட உன் தாயானவள் எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் பிள்ளை நேரத்திற்கு தகுந்தாற் போல தனது மனதை மாற்றிக்கொண்டே இருக்கின்றது அல்லவா? அப்படி எந்த ஒரு விஷயம் உனக்கு வேண்டும் என்று நீ உறுதியாக என்னிடத்தில் கேட்கின்றாயோ, எந்த ஒரு விஷயத்தில் மன உறுதியோடு நீ என் முன்னால் நிற்கின்றாயோ, அந்த விஷயத்தை நான் குறித்த நாளில், அதாவது நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த நாளில் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும்படி நான் செய்து கொடுப்பேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லதையோ கெட்டதையோ காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது.
என் பிள்ளை நீயோ ஒவ்வொன்றையும் அடையும் பொழுது நீ இதனை இழக்கும் பொழுதும் மனவேதனை அடைகின்றாய். அடையும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷம், அதை இழக்கும் பொழுது கிடைக்கின்ற அந்த கண்ணீர் துளிகள், இவை எல்லாமே உனக்கு என்னாலும் நீங்காத நினைவுகளாக உன் மனதில் இடத்தை பிடித்திருக்கின்றது. நாம் ஆசைப்பட்ட ஒன்று நம் கைகளில் நிரந்தரமாக கிடைத்து விட்டால் இனி இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நீ நினைப்பது எல்லாமே சரிதான். உன் வாழ்க்கையில் இதை நான் தர வேண்டும் என்று நினைப்பதும் சரிதான். ஏனென்றால் நீ இந்த ஒரு விஷயத்திற்காக அத்தனை போராட்டங்களை வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றாய். என் பிள்ளையின் மனம் முழுக்க வேதனைகளும் சோதனைகளும் நிரம்பி வழிந்த காலத்தில் இந்த தாயானவள் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நுழைந்தேன். அதிகபட்ச உச்சபட்ச வேதனையில் நீ இருக்கும் பொழுது இந்த வராகியை நாடி நீ வந்தாய் அல்லவா? இவள் எப்படி ஏனும் நம் கஷ்டத்தை தீர்த்து கொடுப்பாள் என்று நீ மனதார நம்பினாய் அல்லவா? அம்மா உன் வாழ்க்கையில் நுழைந்த பிறகு எத்தனை மாற்றங்களை நீ சந்தித்திருக்கிறாய் என்று ஒரு முறை சிந்தித்து பார். ஒவ்வொரு முறையும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கண்ணீருக்கு காரணமாக இருந்தவர்களை எல்லாம் இந்த தாயானவள் நான் உன் வாழ்க்கையில் இருந்தே விரட்டி அடித்திருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாத சூழ்நிலையை உனக்கு நான் உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். அதையும் மீறி உனக்கு ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அது நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவதற்காக மட்டுமே, வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவும் அது வருவது கிடையாது. என் குழந்தையே, உன் மனது என்னவென்று நான் நிச்சயமாக அறிவேன். யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் செய்ய நினைக்காத மனதல்லவா? யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு கெடுதலையும் செய்ய நினைக்காத மனதல்லவா? அடுத்தவர்கள் கஷ்டப்பட்டால், அதுவும் யார் என்று தெரியாதவர்கள் கஷ்டப்பட்டால் கூட அதனை நினைத்து என் பிள்ளை நீ மனம் வெதும்பி போயிருக்கின்றாய். எங்கோ யாருக்கோ நடந்த ஒரு பிரச்சனையை நீ கேள்விப்பட்டால் அதை நினைத்து கண்ணீர் சிந்தி அழுவாய். உன்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது. அத்தனை இலகிய மனம் கொண்ட என் பிள்ளையே, இன்று என் முன்னால் உனக்காக நீ கண்ணீர் சிந்துகிறாய். நீ உனக்காக என்னிடத்தில் ஒரு விஷயத்தை முதன் முறையாக கேட்டிருக்கிறாய். அதாவது இனிமேல் என் முன்னால் நின்று நீ கேட்க போகின்றாய். அது எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த வராகியானவள் எனக்கு அது சரி என்று தோன்றிவிட்டது என்றால் நிச்சயமாக அதனை உன் வாழ்க்கையாகி நான் தந்து விடுவேன். என் தங்கமே, ஆசைப்பட்ட ஒன்று கிடைத்து விட்டால் அதைவிட சந்தோஷம் வேறு என்ன இருக்க போகின்றது? இந்த வராகியானவள் உன்னை பற்றி நன்றாக புரிந்து வைத்திருக்கின்றேன். என் குழந்தை எதற்கு ஆசைப்படுவாய், எதற்கு ஆசைப்பட மாட்டாய் என்று தேவையில்லாத எந்த விஷயங்களுக்கும் என் குழந்தை ஆசைப்பட்டது கிடையாது.
எந்த ஒரு விஷயம் வருகின்றதோ அந்த விஷயத்தில் என் குழந்தை நீ பிடிவாதமாக நின்று கொண்டிருப்பாய். இன்று உன்னுடைய பிடிவாதம் என்னிடத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். என் தங்கமே, எப்பொழுதும் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. அந்த விஷயத்தை அடைவதற்கு உனக்குள் வைராக்கியம் இருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்ல வருகின்றேன். அதற்கு காரணம் இதுதான். மற்றவர்கள் நீ எப்பொழுதும் போல நடந்து கொண்டாய் ஆனால் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இவர்களுக்கு வேறு வேலை இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக உண்மையாக நினைக்க தெரியாது, ஒன்றை விட ஒன்று கிடைத்தால் இது பெரியது அது பெரியது என்று விட்டு சென்று விடுவார்கள் என்று ஏளனமாக பார்க்கின்ற நிலை உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் உனக்கு வரக்கூடாது. நீ எதை என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று தெளிவான முடிவினை எடுத்துவிடு. எது உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நன்றாக சிந்தித்து பார். இந்த வாழ்க்கையில் உனக்கு எது கிடைத்தால் மனதில் நிம்மதி கிடைக்கும், எது உன்னை விட்டு சென்றால் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று தெளிவான முடிவினை எடுத்துக்கொள். கேட்பது ஒன்றுதான், அது கிடைப்பது நான் குறித்த இந்த நாளில். இந்த தாயானவள் பொய் சொல்கின்றாளோ அல்லது அம்மா நம்மை சமாதானப்படுத்த சொல்லிக் கொண்டிருக்கிறாளோ என்று என் குழந்தை நினைக்க வேண்டாம். இன்று இந்த வராகி உனக்கு தந்து கொண்டிருப்பது சத்திய வாக்கு. இந்த தெய்வ வாக்கு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உன் மனதில் நிச்சயமாக நல்ல இடத்தை பிடிக்கும். என் குழந்தை, இனிமேல் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் உனக்கு வராது. யார் உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட்டு வேடிக்கை பார்த்தார்களோ அவர்கள் எல்லாம் உன்னிடத்தில் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலை நிச்சயமாக வரும். அந்த நிலைக்கு உன்னை இந்த தாயானவள் உயர்த்தி கொண்டு சேர்ப்பேன். என் தங்கமே, சிலருக்கு அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை கையில் கிடைத்து விட்டது என்றால் இத்தனை நாட்கள் அவர்கள் அனுபவித்த சோதனைகள் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். இதற்காகவா இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்பார்கள். என் தங்கமே, இப்படி ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க நினைத்துதான் அம்மா இன்று உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். நீ எண்ணியது போல வாழ வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற ஆசைகள் எல்லாம் நிறைவேற வேண்டும். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்து விடக் கூடாது. மனம் இறங்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு இரக்கப்பட வேண்டும் என்பது அவசியம்தான். அதற்காக ஒருபோதும் நீ ஏமாளியாக இருந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தையும் பெற வேண்டும் என்றால் சாணக்கியத்தனம் உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே சகுனிகள் என்பதை நீ மறந்து விடாதே.
என் குழந்தையே, இந்த உலகத்தில் நிலை பெற்று நிற்க வேண்டும், இந்த உலகத்தில் நிலையாக வாழ வேண்டும் என்றால் உனக்கு வாழ்க்கை நிச்சயமாக பல விஷயங்களை உன் மனம் விரும்பும்படி நல்லபடியாக நடக்க வேண்டும். உன்னை நிச்சயமாக இதைவிட நல்லதொரு நிலைக்கு அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது. இதுதான் நிரந்தரம் என்று நினைத்து விடாதே. என் தங்கமே, ஒருவேளை இந்த நேரத்தில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் தாயே, இந்த வாழ்க்கை எனக்கு நிலையில்லை என்று சொல்கின்றாயே, நான் எப்படி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வது என்று என் பிள்ளை கேட்பாயானால், என் தங்கமே, நிச்சயமாக நீ இப்பொழுது சந்தோஷமாக இருந்தால் அதுவும் நிலையற்றது என்பதுதான் உறுதி. சந்தோஷமும் கஷ்டங்களும் வாழ்க்கையில் மாறி மாறி வரத்தான் செய்யும். எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு நீ துணிந்து நில். உன் தாயானவள் எந்த நிலையில் இருந்தும் உன்னை காப்பாற்றுவேன். அதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க நான் ஓடோடி வந்து விடுவேன் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். நான் குறித்த இந்த நாளில் இந்த வராகியானவளுக்கு நீ நன்றி சொல்ல வருவாய்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த ஆதிபராசக்தியின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.